வணக்கம். நம்முடைய madurai யில் பிறந்து தன்னுடைய உழைப்பால், திறமையால், நடிப்பால் திரையுலகில், அரசியல் உலகில் மக்களின் மனதில் இடம் பிடித்த மாமனிதர் திரு விஜயகாந்த் அவர்கள் மரணமடைந்தது உண்மையிலேயே தாங்க முடியாத ஒன்று. இன்று அவருடைய இறுதி ஊர்வலம் புறப்பட இருக்கிறது. லட்சக்கணக்கான மக்கள் தமிழகம் முழுவதும் இருந்து பயணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இவருடைய அந்த இளமை காலத்தில் madurai யில் சினிமாவுக்கு போக வேண்டும், நடிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் இருந்தது. ஆனால் தந்தையார் அதை விரும்பவில்லை. இவருடைய விருப்பத்தின்படி தான் இவர் நண்பர்களோடு சேர்ந்து நடிக்கப் போகிறார். கருத்த உருவம், மெலிந்த தேகம், ஆனால் உயிர் ததும்பும் கண்கள், இவற்றோடு இவர் தன்னுடைய பயணத்தை தொடங்க முதலில் திரையுலகம் இவருக்கு உரிய மரியாதை தராமல் இருந்தாலும் தன்னுடைய விடாமுயற்சியால் இவர் சினிமாவில் நடிக்கத் தொடங்கினார். இனிக்கும் இளமை, அகல் விளக்கு, தூரத்திடி முழக்கம் என்று இவர் படங்களில் நடித்து வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டிலே பிறந்த இவர் தன்னுடைய சினிமா பயணத்தை தொடங்குகிற போது இளமையான அந்த வேகத்தோடு தான் உள்ளே புகுந்தார். ஆனாலும் அவர் சமாளிக்க வேண்டிய நிலைகள் ஆயிரம் இருந்தன. பின்னர் அவருக்கென்று ஒரு பாணியை வகுத்தார். சட்டம் ஒரு இருட்டறை, நம்முடைய இயக்குனர் சந்திரசேகர் அவர்களுடைய படம், அது இவருக்கு ஒரு திருப்புமுனையாக அமைந்தது. ஊமை விழிகள் இவரது அற்புதமான காவல்துறை அதிகாரிக்குரிய ஒரு சிறந்த படம். பின்னர் பூந்தோட்ட காவல்காரனில் ஒரு முதிய வேடத்தோடு வந்து காதல்களை சேர்த்து வைக்கின்ற அந்த வேடம். நூறாவது படம் இவருக்கு கேப்டன் பிரபாகரன். நூறாவது படத்திலே வெற்றி கண்டவர்கள் எம்ஜிஆர் அவர்கள், அதே போல சிவாஜி அவர்கள், அதற்கடுத்து விஜயகாந்த் அவர்கள்தான். புலன் விசாரணையும் ரமணாவும் இவரை மக்களிடம் கொண்டு சேர்த்தன. ஃபிலிம் இன்ஸ்டிடியூட் மாணவர்கள் படமெடுக்க வந்தபோது அவர்களை நம்பி உங்களை ஒப்படைத்தீர்கள். ஊமை விழிகளும் உழவன் மகனும் அதற்கான பெருமையை தந்தது. திரையுலகம் மட்டுமா இவருடைய சாதனை? நடிகர் சங்கத்தின் தலைவரானார். அதுவரை இருந்த கடன்களை கட்டி முடித்தார்.
அத்தனை கலைஞர்களையும் மலேசியா, சிங்கப்பூருக்கு அழைத்து சென்று அதில் கிடைத்த பணத்தை வைத்து அந்த கடனை கட்டி முடித்தார். பிறகு அரசியலிலே அடியெடுத்து வைத்தார். அவருடைய முதல் கூட்டம் madurai யிலே கட்சி தொடங்கிய முதல் கூட்டம் நடந்தபோது நாங்களெல்லாம் இருந்தோம். மூன்று லட்சம் பேர் கலந்து கொண்டதாக அன்றைக்கு வரலாறு சொன்னது. அந்த சாதனையோடு அவர் எதிர்க்கட்சி தலைவர் வரை தன்னுடைய பயணத்தை தொடர்ந்தார். அவருடைய திருமணம் madurai யிலே நடந்தபோது கலைஞர் தலைமையேற்று மூப்பனார் வந்திருந்து திருமணத்தை நடத்தினார்கள். மூன்று நாட்கள் திருவிழா போல தமுக்க மைதானத்தில் உணவு போட்டுக்கொண்டே இருந்தார்கள். வந்தவர்களுக்கெல்லாம் உணவு தரக்கூடியவர், கஷ்டப்படுபவர்களுக்கு உதவி செய்பவர், ஈழத்தமிழர்கள் மீது வற்றாத பாசம் கொண்டவர். அதனால் தன்னுடைய மகனுக்கு பிரபாகரன் என்ற பெயரும் இட்டவர். தமிழ் மொழி தவிர பிற மொழிகளில் நடிக்காதவர். கோடி கொடுத்தாலும் அயல் நாட்டு குளிர்பான விளம்பரங்களில் நடிக்க மாட்டேன் என்று உறுதியோடு இருந்தவர். மக்களுக்காக, தொண்டர்களுக்காக, திரையுலகிற்காக என்று வாழ்ந்து வந்த பெருமகனார் எம்ஜிஆருக்கு பிறகு வந்தவர்களை சாப்பிட்டீர்களா என்று கேட்டுவிட்டுத்தான் அவர்களோடு பேச்சை தொடங்குவார் என்று சொல்வார்கள். இத்தகைய பெருமகனார் அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவன் என்று வானத்தை நோக்கி செல்கிறார். ஒருவேளை அங்கும் யாருக்காவது பசி எடுத்திருக்கலாம், அங்கும் யாருக்காவது உதவி தேவைப்பட்டிருக்கலாம். சென்று வாருங்கள் விஜயகாந்த். இந்த மண் என்றைக்கும் உங்களை மறக்காது. madurai மண்ணில் இருந்து புறப்பட்டு தூரத்து இடி முழக்கமாய் உங்களுடைய அந்த குரல் ஒலித்து அநீதி கண்டபோது உங்களுடைய கோபம் தீயாக கிளம்பியது. எல்லா பெருமைகளோடும் சென்று வாருங்கள். உங்களை போன்றவரை இனி நாங்கள் எப்போது காணப்போகிறோம்? உங்களுடைய ஆன்மா சாந்தியடையட்டும். மார்கழி மாதத்திலேயே நீங்கள் விடைபெற்றிருக்கிறீர்கள். இந்த மாதம் தேவர்களுக்குரிய மாதம் என்பார்கள். நீங்களும் சந்தனத்தேவனாக நடித்தவர் தானே. உங்களை போன்ற ஒருவரை இந்த மண் எதிர்பார்த்து காத்திருக்கிறது.
அந்த வானத்த போல மனம் படைச்ச மன்னவனே.